செஞ்சுருக்கேன். எப்போவுமே கிராமத்தில் இந்த மாதிரி செய்யும்போது கஜ்ஜாயன்னு பேர் சொல்லுவாங்க. பாசிப்பயிறு, அரிசி மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் செய்வாங்க. அதுக்கு பேர் கஜ்ஜாயன்னு பேர் வச்சுருப்பாங்க. அதுபோல் நான் இன்றைக்கி கருப்பு பீன்ஸில் செஞ்சுருக்கேங்க. பாருங்கள், கருப்பாக இருக்குது. உள்ளே வந்து அவ்வளவு சாஃப்டாக அதிரசம் போலவே இருந்தது. இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மினரல்ஸ், அயன் நிறைய இருக்குது இதில். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன் ரிச் இந்த வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், இது கருப்பு பீன்ஸு நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். குழம்புக்கு பாதி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற வச்ச இது கருப்பு பீன்ஸை நான் அரைச்சிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ நான் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். பிறகு நான் வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து நான் வந்து இதில் கொஞ்சம் குறைவாக தான் போட்டிருக்கேன். ரொம்ப திகட்டுற மாதிரியெல்லாம் போடலை. உங்களுக்கு எவ்வளோ வெல்லம் வேணுமோ அவ்வளவு போட்டுக்குங்க. அதாவது இந்த பயிறு வகையும் கோதுமை மாவும் நான் சேர்த்த போகிறேன். அது வந்து ஒரு 300 கிராம் இருந்தால் இது ஒரு 200 கிராம் போட்டால் போதுங்க வெல்லம். இப்போ நான் வெல்லத்தை ஒரு கடாயில் போட்டு நல்லா சூடு பண்ணி கரைச்சிக்கிறேன். கரைச்சிட்டு அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். கல் மண் நிறைய இருக்கும். கரைச்சி வச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் கோதுமை மாவு இதில் ஆட் பண்ண போகிறேங்க. கோதுமை மாவு வந்து பைண்டிங்க்கு ரொம்ப நல்லா வரும் கச்சாயம். இப்போ நான் அந்த வெள்ளை பாகையும் நான் இதில் சேர்த்திட்டேங்க. ஏலக்காய் பாருங்கள், ஒரு 3-4 ஏலக்காய் போட்டிருந்தேன், தட்டி போட்டிருந்தேன். அதையும் நான் இதில் சேர்த்திட்டேன். இன்னும் கொஞ்சம் வெள்ளை பாகு ஒட்டி இருந்தது, அதையும் நான் இதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம அந்த கருப்பு பீன்ஸு அரைச்சதை இதில் சேர்த்தலாம். இப்போ நல்லா நான் கலந்து விட்டுட்டேன். பெரும்பாலும் அரிசி மாவில் தான் கச்சாயம் செய்வாங்க. நானே பார்த்துருக்கேன், எங்கள் ஊர்லேயே வந்து அரிசி மாவு வச்சு தான் கச்சாயம்லாம் செய்வாங்க. உரலில் ஆட்டி அந்த மாதிரி செய்வாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி செய்யலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இப்போ நான் பிறகு கொஞ்சம் கலந்துட்ட பிறகு அரைச்சி வச்ச கருப்பு பீன்ஸு இதில் சேர்த்திட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி பத்தலைங்க, கெட்டியாகவே இருந்தது. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா உளுத்தம் வடை எப்படி நம்ம எடுத்து இது பிசைஞ்சு போடுறோம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிட்டேன்.
இப்போ நான் ஆயில் காஞ்சிட்ருக்குது. இப்போ உருண்டை பிடிச்சிட்டு கொஞ்சம் கையில் எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி உளுத்தம் வடை மாதிரி நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். உருண்டையாக கூட போடலாங்க. நான் வந்து இந்த மாதிரி போட்டால் சீக்கிரம் வெந்துருங்கிறதுக்காக உளுத்தம் மாவு உளுத்தம் வடை மாதிரி நான் ட்ரை பண்ணி சுட்டேன். அருமையாக இருந்ததுங்க. இந்த மாதிரி சுடும்போது ரொம்ப சீக்கிரமாகவும் வெந்துருச்சு, அருமையாகவும் இருந்தது. சாப்பிடும்போது நம்ம என்ன என்ன கஜ்ஜாயன்னே தெரியல, அந்த மாதிரி இருந்தது. இப்போ நான் ஒன்றுனா சுட்டு எடுத்துட்டேங்க. டேஸ்ட்டு பார்த்தா யாருக்குமே புரியாது, எதில் செஞ்சுருக்கீங்கன்னு புரியாமல் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் பிட்டு பார்க்கும்போது தான் உள்ளே கருப்பாக இருக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Banglore To Salem Foods சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.